அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால்
உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் தொலைபேசி நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும்.
மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்:
உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது
உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது ரபி, அத்தா பெயர் அப்துல் மாலிக், அம்மா பெயர் ஷாகிதா, வயது முப்பது, படிப்பு பிஇ, வேலை கமர்ஷியல் எக்ஸிகியூட்டிவ், வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கள்ளக்குறிச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது பர்வேஷ் பாட்ஷா, அத்தா பெயர் முகமது ஷான் பாட்ஷா, அம்மா பெயர் சமீம் பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை அக்கவுண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் சம்சுதீன், அத்தா பெயர் ஷாதிக் பாட்ஷா, அம்மா பெயர் பர்வீன், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை ஹார்ட்வேர் இன்ஜினியர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் ஈரோடு, சொத்து விபரம் சொந்த நிலம், எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் உமர் ஷெரீப், அத்தா பெயர் முகமது யாசின், அம்மா பெயர் ஜெரினா பேகம், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஇ, வேலை சீனியர் புரோகிராமர், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கோவை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு பதினெட்டு டு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் ஷேக் அப்துல் சத்தார், அத்தா பெயர் ஷாயின்சா, அம்மா பெயர் புர்கானிஷா பேகம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை மார்க்கெட்டிங் மேனேஜர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்.
உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாறு ஐம்பத்தைந்து ஒன்று. மணமகள் பெயர் அனிஷா பானு, அத்தா பெயர் ஜஹாங்கீர் கான், அம்மா பெயர் தாஹிரா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்ஏ இங்கிலீஷ், வேலை லெக்சர், சம்பளம் பத்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தோரு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு ஐநூத்தி எழுபத்தி ஏழு. மணமகள் பெயர் மஹீம், அத்தா பெயர் சையது அப்துல், அம்மா பெயர் நஸ்ரீன், வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்ஏ பிஎட், இருப்பிடம் செங்கல்பட்டு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி அறுபத்தி ஆறு ஜீரோ ஆறு. மணமகள் பெயர் ஷபானா, அத்தா பெயர் நூர் முகமது, அம்மா பெயர் முபீனா, வயது இருபத்தி மூணு, படிப்பு எம்காம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு அறுநூத்தி இருபத்தி ஆறு. மணமகள் பெயர் பர்ஷானா, அத்தா பெயர் ஷர்புதீன், அம்மா பெயர் பல்கீஸ், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஏ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி அறுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு. மணமகள் பெயர் முகமுதா சிபானா, அத்தா பெயர் சுகைல், அம்மா பெயர் அனிஸ் பாத்திமா, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த IT company அல்லது கவர்மெண்ட் ஜாப்பில் மணமகன் வேண்டும் என எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி ஆறு முப்பத்தி நாலு. மணமகன் பெயர் அராபத், அத்தா பெயர் சையது, அம்மா பெயர் ரஹமத், வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிடெக், வேலை நெட்வொர்க் இன்ஜினியர், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் விருதுநகர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது டு முப்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு. மணமகன் பெயர் மன்சூர் அலி, அத்தா பெயர் மரியன் பதுஷா, அம்மா பெயர் அல்ஹம்மாள், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிப்த், வேலை பாலித்தீன் கவர் தயாரிப்பு, வருமானம் எழுபதாயிரம், இருப்பிடம் சிவகாசி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ரெண்டு. மணமகன் பெயர் சையது சலீம், அத்தா பெயர் சையது தாவூத், அம்மா பெயர் அக்தர் பி, வயது முப்பத்தி நாலு, படிப்பு டிப்ளமோ ஐடி, வேலை டிராவல்ஸ், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் காஞ்சிபுரம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூறு முப்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் அலாவுதீன் பாதுஷா, அத்தா பெயர் சுல்தான் பாதுஷா, அம்மா பெயர் மெஹருனிஷா, வயது நாற்பது, படிப்பு பிகாம் டிஸ்கண்டினியூ, வேலை வெல்டர், சம்பளம் பதினைந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி ஒன்னு அறுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் முகமது ரபீக், அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் பர்வீன், வயது முப்பத்தி மூணு, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை சுவிட்ச் பாக்ஸ் கம்பெனி, சம்பளம் நாற்பத்தி எட்டாயிரம். இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். மணமகள் பெயர் பர்வீன் பானு. அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு எம்எஸ்சி பிஎட். வேலை டீச்சர். சம்பளம் பத்தாயிரம். இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு. மணமகள் பெயர் ஆஷிகா பேகம். அத்தா பெயர் அப்துல் காதர். அம்மா பெயர் அபிதா பேகம். வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி பிஎட். இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு. மணமகள் பெயர் ஜெசிமா பர்வீன். அத்தா பெயர் சுபாகான். அம்மா பெயர் யாஸ்மின். வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஏ ஹிஸ்டரி. இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தஞ்சு. மணமகள் பெயர் ஜெகதாஜ் பர்வீன். அத்தா பெயர் முகமது கவுஸ். அம்மா பெயர் அனீஸ் பாத்திமா. வயது முப்பத்தி எட்டு. படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ. இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு எழுபத்தி ஒன்னு. மணமகள் பெயர் தஸ்மின் சுல்தானா. அத்தா பெயர் அலாவுதீன். அம்மா பெயர் ஷாகிதா பேகம். வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு பிடெக். வேலை மேனேஜர். இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.